இளமதி, என்னம்மா ஒரு மாதிரியா இருக்க? உடம்பு எதுவும் சரியில்லையா?
உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்கு. அவ சந்தோஷத்துல எப்படி நடந்துக்கிறதுன்னு தெரியாம திக்கு முக்காடி போய் நிக்கிறா. இல்ல இளமதி?
இளமதி, வாங்க, வந்து உக்காருங்க.
இன்னும் என்ன அதே மாதிரி வாங்க போங்கன்னு பேசிட்டு இருக்கீங்க? வா போன்னு உரிமையா கூப்பிடுங்க தம்பி.
ஆ, இப்பெல்லாம் அப்படிதான் இருக்கும். கொஞ்ச நாள் போனா வாடா போடா வாடி போடின்னு சொல்லிக்குவாங்க.
பா.
இந்த காலத்து பசங்க இன்னைக்கெல்லாம் அதிரடியா தானே இருக்காங்க. நமக்கு அதிர்ச்சி கொடுக்கறதே இந்த சின்ன பசங்களுக்கு வேலையா போச்சு. என்னமா?
மாமா, அத்தை, நீங்க இந்த கல்யாண விஷயம் பேசும்போது ரொம்ப சந்தோஷம். அதனால சில விஷயங்களை நான் உங்களுக்கு பண்ணணும்.
என்ன தம்பி?
மாமா, இது உங்களுக்கு தான்.
எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் வேணாம்.
டேய் மச்சான், சூப்பர்ரா, கலக்குறடா.
டேய் போட்டோ எடுறா.
ஆ,
சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க.
டேய், ஒரு போட்டோ எடுப்போமா?
மாமா கை காட்டுங்க.
ம்.
அட போட்டுக்கங்க.
எனக்கு போய் எதுக்கு இதெல்லாம்?
காட்டுங்க மாமா.
ஆ, கைய கொடுங்க.
இனிமே என்ன வாயார மாப்பிள்ள தான் கூப்பிடணும். இதை உங்க கைக்கு போட்டு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க அத்தை, இது உங்களுக்கு.
ஆ.
ஐயோ, எனக்கு எதுக்குங்க இதெல்லாம்?
அத்தை ப்ளீஸ் வாங்கிக்கங்க. இதை நீங்க வாங்கிக்கலனா நான் ரொம்ப வருத்தப்படுவேன்.
அட வாங்கிக்கங்கம்மா. ரிஷி உங்களுக்காக ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கான். அதனால என்ன, இனி நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டோம். வாங்கிக்கோங்க.
ம், வாங்கிக்கங்க.
இந்த ஓட்டாண்டி குடும்பத்துக்கு ஒரு கிராம் தங்கமே அதிகம். இந்த வீணா போனவன் அள்ளி அள்ளி கொடுக்கறான். இந்த ஓட்டாண்டிங்களுக்கு வந்த வாழ்வை பாரு.
எங்களுக்கே சொல்லாம சர்ப்ரைஸா வச்சிருந்திருக்கான்.
டேய் ரிஷி, எல்லாரையும் வெயிட் பண்ண வைக்காம சீக்கிரமா இளமதிக்கு வாங்கிட்டு வந்ததை கொடுப்பா.
இளமதிக்காக நான் வாங்கியிருக்கிற டைமண்ட் ரிங்.
இன்னைக்கு தங்கம் விக்கிற விலையில ரிஷி தம்பி உங்க குடும்பத்தை தங்கத்தாலேயே குளிப்பாட்டியிருக்காரு. இதுல ஸ்பெஷலா இளமதிக்கு வைர மோதிரம் வேற. நீங்க பெரிய ஆளு ரிஷி தம்பி. இளமதி மேல இவ்ளோ பிரியம் வச்சிருக்கீங்களே.
Ilamathi, this is for you. போட்டுக்குங்க இளமதி.
போட்டுக்கோ.
இளமதி வெக்கப்படுறா போல இருக்கு.
இந்த சந்தோஷமான நேரத்துல எல்லாருக்கும் நான் ஸ்வீட் எடுத்துட்டு வரேன். ஆ,
ஆ,
இதோ வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
என்ன விஜய், ரிஷி முகத்துல சந்தோஷத்தை பாத்தியா?
ஆ மைனா, நம்ம மிச்சர் வாங்கி வச்சிருக்கோம்ல, அத போய் கொண்டு வா போ.
எடுத்துக்கோங்க தம்பி.
ஆ ஆ காந்திமதி, ரிஷி தம்பிக்கு இன்னும் ரெண்டு ஸ்வீட் வை. எல்லாரையும் நீங்க சந்தோஷப்படுத்திருக்கீங்கல்ல, அதுவே எங்களுக்கு ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அதனால ஆ, இந்த ஸ்வீட்டையும் நான் அவருக்கே கொடுக்கறேன். இந்தாங்க, சாப்பிடுங்க தம்பி, இந்தாங்க.
ஐயோ, எனக்கு வேண்டாங்க.
என்ன இளமதி, நீ எதுவும் பேச மாட்டேங்கிற?
ஆ, அது ஒண்ணும் இல்ல. நேத்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால கொஞ்சம் அப்செட்டா இருக்கா. இல்ல இளமதி, சொல்லு.
ஆமாங்க, சாரி, தப்பா நினைச்சுக்க வேண்டாம்.
ம்.
இளமதி, இப்படி ஒரு குடும்பம் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். சந்தோஷமாயிரு. எதுக்கும் இன்னொரு பிட்டையும் போட்டு வைப்போம். ஆ, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு. ஆ,
ம்.
அப்பா, எப்படியோ இந்த ரிஷி சந்தோஷமாயிட்டான். எந்த கேஸையும் நம்ம மேல போடாம இருந்தா சரி.
டேய், எங்கடா அந்த பரம? நான் வந்ததுல இருந்து ஆளையே காணோம்.
அவன் எதுக்குடா இப்ப கேக்குற?
அவன் கண்ணுக்கு எதிர்க்க இதெல்லாம் நடக்கணும்.
அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனை போய் கேட்டுட்டு இருக்கியேடா.
இல்ல இல்ல, அவன் எனக்கு எவ்வளவு குடைச்சல் கொடுத்தான்னு எனக்கு தான் தெரியும். ஆ, ஆமா, இந்த பரம எங்க?
தெரியலையே, ஆளையே காணோம் அவன. ஆ?
ஆமாப்பா, நானும் தேடிக்கிட்டு இருந்தேன், ஆளையே காணோம்.
விடுங்க ரிஷி தம்பி, அவன் இங்க இல்லாததே நல்லது. இருந்தா ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
நல்லதுதான். இனி இது போலீஸ்காரன் வீடு. இனிமே இந்த வீட்டை காவல் காக்க அந்த ரவுடி எதுக்கு?
ஆ.
அத்த, அடுத்து என்ன பண்ணணும்?
இளமதிக்கு பூ வைக்கிறதான் தம்பி. எந்திரிங்கம்மா, உட்காரு இளமதி, உட்காரு.
இளமதி உட்காருமா.
அழகா இருக்கம்மா.